அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் உள்ளம் சீர்பட அப்படிங்கிற தலைப்பின் கீழாக நம்முடைய உள்ளத்தை சரி செய்து கொள்வதற்காக மார்க்கம் காட்டி தந்த காரியங்களை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிம், நசீ போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், லா யஜ்தமிஆனி ஃபி கல்பி அப்தின், ஒரு அடியானுடைய உள்ளத்தில் இரண்டு விஷயங்கள் ஒன்றாக இருக்காது. ஒன்று அல் ஈமான், மற்றொன்று அல் ஹசத், பொறாமை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு அடியானுடைய உள்ளத்தில் ஈமான் இருந்துச்சு அப்படின்னா அவருடைய உள்ளத்தில் பொறாமை இருக்காது. பொறாமை இருந்தது அப்படின்னா அவருடைய உள்ளத்தில் ஈமான் இருக்காது. ஈமானை அழிக்கக்கூடிய காரியங்களில் ஒன்றாக மார்க்கம் நமக்கு எச்சரித்து சொல்லி காட்டிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா பொறாமை தான். என்னுடைய இறை நம்பிக்கை என்ன செய்யும் அப்படின்னா அதை அழிச்சிரும். அல்லாஹு தாலா மனிதன் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று சொன்ன விஷயங்களில் மிக முக்கியமானது பொறாமை. வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா திருமறை குரானில் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். பொறாமைக்காரன் பொறாமைப்படுவதை விட்டும் நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன். அந்த அளவுக்கு மோசமானது பொறாமை. ஆக இந்த பொறாமை என்பது நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது என்று மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. பொறாமை இல்லாத மனிதன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா அரிதிலும் அரிதாகத்தான் என்ன செய்கிறாங்க, மனிதர்களில் இருக்கிறாங்க. பொறாமை இல்லாமல் வாழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எல்லா சூழல்கள்லையும் ஏதோ ஒரு விஷயத்தில் என்ன செய்யுது அப்படின்னா பொறாமை ஆட்கொள்ளக்கூடிய ஒன்றை என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அப்போ அதை எது பக்குவப்படுத்தும்? இந்த பொறாமை அப்படிங்கிற அந்த சிந்தனையிலிருந்து மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா ஈமான் தான். அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நான் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டிருந்தேன் அப்படின்னா எனக்கு இறைவன் சொன்ன, இறைவன் எச்சரித்த காரியங்கள் என்ன செய்யும் அப்படின்னா கண்டிப்பாக என்னை இது போன்ற தீய விஷயங்கள்லேருந்து என்ன செய்யும், காப்பாற்றும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பிக்கையாளர்கள் பொறாமை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்று தனிப்பட்ட முறையில் நம்பிக்கையாளர்களுக்கு பிரத்யேகமாக உபதேசம் செஞ்சிருக்கிறாங்க. பொறாமை அப்படிங்கிற விஷயத்தை சொன்னாலும் தன்னுடைய தோழர்கள்ட்ட, தன்னை ஏற்றுக்கொண்ட, தன்னை நம்பி இருந்த அந்த தோழர்கள்ட்ட அழைத்து அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட என்னென்ன தீய பண்புகள் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, லா தஹாசது, நீங்கள் ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளக்கூடியவர்களாக இருக்காதீங்க. ஒகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, அல்லாஹுடைய அடியார்களே நீங்கள் சகோதரர்களாக மாறிவிடுங்கள், நீங்கள் சகோதரர்களாக இருங்க. சரியான சகோதரத்துவம் உங்களிடத்தில் பேணப்பட்டது என்று சொன்னால் உங்களுடைய உள்ளத்தில் உங்களுக்கு மத்தியில் பொறாமை இருக்காது. சரியான சகோதரத்துவம் பேணப்படலை அப்படின்னா உங்களுக்கு மத்தியில் கண்டிப்பாக பொறாமை இருக்கும் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அழகாக தங்களுடைய தோழர்கள்ட்ட உபதேசம் செய்யும்போது என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுகின்றார்கள். அப்போ என்னுடைய உள்ளம் என்பது ஈமானால் நிறைந்திருக்க வேண்டுமே தவிர தீய பண்புகளால், மார்க்கம் எச்சரித்த பண்புகளால் நிறைந்திருக்கக்கூடாது. இதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னொரு விஷயந்தான் நம்மளாம் கேள்விப்பட்ட ஒன்று தான், வலா யஜ்தமிஉ ஷுஹ் வல் ஈமான் ஃபி கல்பி அபதின் அப அபதா. கெஞ்சத்தனமும் இறை நம்பிக்கையும் ஒரு இறை நம்பிக்கையாளருடைய உள்ளத்தில் ஒன்றாக இருக்காது அப்படின்னு சொல்லி இதை தொடர்ந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது சொல்லி காட்டுறாங்க. அப்போ என்றைக்குமே ஒரு இறை நம்பிக்கையாளருடைய உள்ளம் என்பது தீய பண்புகளை கொண்டதாக இருக்காது அப்படிங்கிறத விளங்கிக்கணும். ஒரு வெறுப்போ ஒரு பொறாமையோ ஒரு கெஞ்சத்தனமோ இருக்கக்கூடாது. அதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்குனா தன்னால் மன்னிக்கப்பட்ட ஒருவர் மீது தான் வெறுப்பு கொண்டு விடக்கூடாது என்பதில் அல்லாஹுடைய தூதர் கவனமாக இருந்த ஒரு செய்தியை பார்க்குறோம். மக்கா வெற்றியின் போது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுவை கொண்ட வஹ்ஷி அல்லாஹுடைய தூதர், அவர் வந்து அல்லாஹுடைய தூதர் முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாரு. அல்லாஹுடைய தூதர் அவரை மன்னிக்கிறாங்க. மன்னித்த பிறகு சொல்கிறாங்க, நான் இருக்கும் வரை என் கண்ணில் படாதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா மன்னித்த ஒருவர் மீது நான் மீண்டும் வெறுப்பு கொள்ளக்கூடியவனாக ஆகிவிடக்கூடாது. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய வடு என்னுடைய உள்ளத்திலிருந்து இன்னும் நீங்கலை அப்படிங்கிறத சுட்டி காட்டும் விதமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நம்ம பார்க்குறோம். அப்போ அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் அந்த நம்பிக்கையாளருடைய தொடர்ச்சியில் சொல்லும்போது சொல்லுவாங்க, வலா தபாகது வலா ததாபரு அப்படின்வாங்க. ஒருவருக்கொருவர் புறக்கணிக்காதீங்க, வெறுப்பு கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஈமான் அப்படிங்கிற இந்த உள்ளம் இருக்க நல்லதை நிரப்பியதாக இருக்க வேண்டுமே தவிர தீயதை நிரப்பியதாக இருக்கக்கூடாது. மார்க்கம் எவைகளையெல்லாம் தீயது கெட்டது என்று சொல்லியிருக்குதோ அதை நிரப்பியதாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக அல்லாஹ் பாதுகாப்பு தேடச் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா பொறாமை. பாதுகாப்பு தேடுங்க, பொறாமைக்காரனை விட்டு பாதுகாப்பு தேடுங்க, அவனுடைய அந்த பொறாமை என்பது மிக மோசமானது அப்படிங்கிற அளவுக்கு அல்லாஹு தாலா எச்சரித்து சொன்னிய ஒரு விஷயம் பொறாமை. ஆக அந்த பொறாமை நமக்குள்ளாக இருக்கக்கூடாது. இரண்டே இரண்டு விஷயங்கள் வேண்டுமானால் நீங்கள் பொறாமைப்படலாம், அதுவும் நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. லா ஹசத இல்லா ஃபீ இஸ்னத்தை, இரண்டு விஷயங்களில் பொறாமை கொள்ளலாம். ஒரு மனிதன் நல்ல குர்ஆனை கற்றிருக்கிறாரு, ஓதுறாரு, பிறருக்கும் ஓதி கொடுக்குறாரு. அவரை பார்க்குறேன், அவரை பார்த்தோன்னே இது மாதிரி நானும் குர்ஆனை கற்றிருந்தால் நானும் பிறருக்கும் இவர் போல என்ன செய்வேன், பயனுள்ளவனாக இருப்பேனே அப்படிங்கிற அந்த அடிப்படையில், நல்ல அடிப்படையில் அந்த விஷயத்தில் நீங்கள் பொறாமைப்படுங்க. அல்லது இன்னொரு மனிதன், அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தை கொடுத்துருக்கிறான். அந்த பொருளாதாரத்தை என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் நிறைய தர்மம் செய்கிறார், அல்லாஹ்வுக்காக நிறைய தர்மம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். அவரை பார்க்குறாரு, இவன்கிட்ட காசு இருக்கே அப்படின்னு பொறாமப்படாமல் இவர் போல் என்கிட்டையும் இருந்ததுன்னா நானும் இவர் போல் கொடுப்பேனே, அல்லாஹு தாலா எனக்கு தரலையே அப்படிங்கிற அந்த கவலையுடன் கூடிய ஒரு பொறாமையை மார்க்கம் அங்கீகரிக்குது. மற்றபடி அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படுதல் என்பது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அது வந்து எப்படி நெருப்பு விறகை தின்று விடுமோ அதே போன்று உங்களுடைய ஈமானை தின்றுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ என்னுடைய உள்ளம் நல்லவைகளால் நிறைந்திருக்கின்றதா அல்லது தீயவைகளால் நிறைந்திருக்கின்றதா என்பதை நாம் தான் சுய பரிசோதனை சொல்லி பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தால் நம்முடைய உள்ளத்தை நாம் சீர் செய்து கொள்ளலாம். உள்ளம் சீர்பட்டால் உடல் முழுக்க சீராகிவிடும், நம்முடைய இறை நம்பிக்கை சீராகிவிடும். அதன் மூலமாக நாம் வெற்றி பெற்று விடலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.